கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் நாம் சங்கீதம் பதினாறை வாசித்தோம். இந்த சங்கீதம் தாவீது ராஜாவால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்துக்கு நல்ல ஒரு பேர் வச்சிருக்காங்க, பொற்பனாதி கீதம். எப்படிப்பட்ட கீதம்? பொற்பனாதி கீதம். ஒரு அலங்காரமான ஒரு சங்கீதம். ஏன் என்று சொன்னா, இது தாவீது ராஜா தன்னுடைய சொந்த அனுபவத்தை பேசுகிற மாதிரி இருந்தாலும், இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனமான ஒரு சங்கீதம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறவராய், ஆண்டவர் தாமே அவரை காப்பாற்றும்படியாய் கேட்கிறவராய் இருந்தாரோ, அதே வண்ணமாய் அதை அழகாக சித்தரித்து தாவீது இங்கே பாடியிருக்கிறார். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லுகிற நல்ல ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை நீங்க வாசிக்கும் பொழுது இதுல சில காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு நாம் தேவனை துதிக்க போகிறோம். முதலாவது வசனத்தை கவனிங்க. தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். தாவீதுக்கு கர்த்தர் மேல் ஒரு தனி நம்பிக்கை. சங்கீதக்காரனின் நம்பிக்கையை கவனியுங்கள். நம்முடைய வாழ்க்கையில இக்கட்டுகள், பிரச்சனைகள் வரலாம். நம்முடைய வாழ்க்கையில மரண பாதைகள் வரலாம். ஆனால் இந்த பாதைகளின் நடுவே நாம் நம்பி இருக்க வேண்டிய ஒரே ஒருத்தர் உண்டு. அது நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் தான் மாத்திரமே. நம்முடைய வாழ்க்கையில அவரையே நம்பி நாம் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இங்கே நாம் வாசிக்கிறோம், தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன். இது அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பொருந்தும். அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பார்த்து ஜெபிக்கும் பொழுது, பிதாவே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்துல தன்னையே அர்ப்பணிக்கிறவராயிருந்தார். ஆண்டவரையே நோக்கி பார்க்கிறவராயிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பு கர்த்தரிடத்தில் மாத்திரமே உண்டு, வேற எந்த மனிதன்ட்டும் இல்ல. இன்னைக்கு நாம் தேவனை ஆராதிக்க வாங்குறோம் வருகிறோம். நம்முடைய முழு நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? கர்த்தர் மேல் இருக்கிறதா? இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து சொல்லுவான், தேவனே என்னை என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் உம்மை நம்பி இருக்கேன். இதுதான் மிக முக்கியமான வார்த்தை, உம்மை நம்பி இருக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் நித்திய கன்மலை, அவர் வந்தடையத்தக்க கன்மலை, அவர் தாமே நம்முடைய இரட்சணிய கன்மலை. அந்த கன்மலையாம் ஆண்டவரை நாம் பற்றி கொள்வோம் என்றால் அவர் நம்மை முடிவு பரியந்த காப்பாற்ற வல்லவராகவே இருக்கிறார். ஆகவே முதலாவது சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை கவனிங்க. கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருந்தார். இரண்டாவது அவருடைய விருப்பத்தை சொல்லுகிறார். என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாய் இராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதா இருக்கிறது என்று சொன்னாய். கர்த்தர் மேல அவர் வைத்திருக்கிற அன்பை கவனிங்க. தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, நீங்க தான் என் ஆண்டவர். என் செல்வம்லாம் உமக்கு தேவையில்லை. நம்முடைய ஆண்டவருக்கு நமக்கு செல்வம் முக்கியம் கிடையாது, நாம் தான் முக்கியம். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் ஆராதிக்கும் போது உங்களையே ஒப்பு கொடுத்து ஆராதிங்க. ஆபேல் தன்னை முதலாவதாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அதற்கு பிறகுதான் பலி செலுத்தினார், காணிக்கைகளை கொடுத்தார். அதனால்தான் கர்த்தர் ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயின் அவ்வாறாக செய்யல. காணிக்கை கொடுத்தார் உண்மைதான், செல்வத்தை வைத்து ஆண்டவரை பிரியப்படுத்தலாம்னு நினைச்சாரு. ஆனா காயின் தன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. இங்கே தாவீது ராஜாவுடைய நல்ல ஒரு அனுபவத்தை கவனிங்க. அவர் தன்னை முதலாவதாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து சொல்றாரு, என் ஆண்டவராய் நீர் இருக்கிறீர், நீங்க தான் என் ஆண்டவர். ஆண்டவரே அப்படின்னா என்ன அர்த்தம்? என் முழு ஆவி ஆத்மா சரீரத்தை நீர் ஆளுகை செய்கிறீர், நீர் தான் என் ஆண்டவர். என் சரீரம் உம்முடையது, என் ஆவி உம்முடையது, என் ஆத்மா உம்முடையது. இப்படிதான் நம்ம தேவ சமூகத்துல நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு புத்தியுள்ள ஆராதனை என்ன? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நம்முடைய சரீரத்தை எப்படிப்பட்ட பலியாக ஒப்பு கொடுக்கணுமா? ஜீவனுள்ள பலியாக, தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமான ஒரு பலியாக நம்மை நாமே நம்முடைய சரீரத்தை தேவ சமூகத்துல அர்ப்பணித்து விட வேண்டும். ரோமர் அதனுடைய பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாம் வசனத்தை கவனிங்க. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இதுதாங்க புத்தியுள்ள ஆராதனை. ஆண்டவர் சமூகத்துல நம்ம நாமே அர்ப்பணித்து நம்முடைய சரீரத்தை தேவ சமூகத்துல ஜீவ பலியாக அர்ப்பணிக்கிறது தான் புத்தியில ஆராதனை. இன்னைக்கு நாம் இந்த காரியத்தை செய்ய பழகிக் கொள்வோம். தாவீதுடைய வாழ்க்கை ஏன் தேவனுக்கு பிரியமா இருந்தது தெரியுமா? அவர் தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய ஆவி, தன்னுடைய ஆத்மாவை கர்த்தருக்கே ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் ஆளுகை செய்யும், நீர் நடத்தும் என்று சொல்லி தன்னை முதலாவது அர்ப்பணித்தார். தாவீது ஒரு பெரிய ராஜா, செல்வத்துக்கு பஞ்சம் இல்ல. ஆனா அவர் சொல்றாரு, செல்வம் உமக்கு தேவையில்லை ஆண்டவரே, நான் செல்வத்தை வச்சு உம்மை நான் பிரியப்படுத்த விரும்பல, என் சரீரத்தை, என் ஆத்மாவை, என் ஆவியை ஒப்பு கொடுத்து உம்மை பிரியப்படுத்த விரும்புகிறேன். அப்படி சொல்லிட்டு தான் சொல்றாரு, இந்த செல்வம்லாம் யாருக்கு தேவை? பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கு அது வேண்டியதா இருக்கிறது. ஆம், என் செல்வம், என்னுடைய காணிக்கைகள் எல்லாம் ஆண்டவருக்கு நம்ம செலுத்தினால் அது யாருக்கு போகிறது? தேவ பிள்ளைகளுக்கு, தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு செல்கிறது. தேவன் அவர்களுக்கு அது மூலமாக அந்த உதவிகளை வழங்குகிறார். இன்றைக்கு தேவ சமூகத்துல நம்ம இப்படிப்பட்ட பிள்ளைகளாக காணப்பட தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.
அடுத்தபடியாக அவர் சொல்றதை கவனிங்க. நான்காம் வசனம், அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்த பானபலிகளை நான் செலுத்த மாட்டேன். அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். இவருடைய தீர்மானம், தீர்மானம் மட்டுமல்ல தெரிந்து கொள்ளுதல், ரெண்டு விஷயத்தை இங்க நீங்க கவனிக்கிறீங்க. சங்கீதக்காரனுடைய தீர்மானம் மற்றும் தெரிந்து கொள்ளுதல். சங்கீதக்காரன் என்ன தீர்மானம் எடுக்கிறாரு? நான் அந்நிய தேவனை என்ன செய்ய மாட்டேன், நாடி பின்பற்ற மாட்டேன். நான் மற்ற ஆண்டவரை தவிர என் வாழ்க்கையில எதுக்கும் முதலிடம் கொடுக்க மாட்டேன். விக்கிரக ஆராதனைனா என்னன்னா, கத்தரு கத்தரை காட்டிலும் எதை நம்ம முக்கியத்துவப்படுத்துறோமோ அதுக்கு பேர் என்னது? விக்கிரக ஆராதனை. அப்ப இங்க சொல்றாரு, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு என்ன இருக்கும்? வேதனைகள் தான் பெருகும். தேவனை தவிர நம்ம எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில முதலிடம் வைத்து அதை நம்பி நம்ம செயல்படுகிறோமோ அது கடைசியில நமக்கு என்னதான் கொண்டு வந்து சேர்க்கும்? வேதனைகள் தான் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு மாத்திரமே முதலிடத்தை கொடுத்து அவரையே நம்முடைய ஜீவியத்துல, நம்ம ஜீவியத்தின் மையத்துல வைத்து நாம் பழக வேண்டும். அப்படி ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில வேதனைகள் வராது. கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரே நம்முடைய சுதந்திரமாக இருக்கிறாரா? அவரே நம்முடைய பாத்திரத்தின் பங்காக இருக்காரா? ஆண்டவரையே சார்ந்து நம்ம ஜீவிக்கிறோமா? இதுதான் நம்முடைய சாய்ஸா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில இதுதான் நம்முடைய தெரிந்து கொள்ளுதலா இருக்கணும். அப்போ இப்படி செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் கவனிங்க. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. கர்த்தரை நம்ம நம்முடைய சுதந்திரமாக தெரிந்து கொள்வோம் என்றால் நமக்கு சிறப்பான சுதந்திரம் இருக்கிறது. ஆண்டவர் தம்மை அண்டின பிள்ளைகளை ஒருபோதும் வெட்கப்பட விடவே மாட்டார். தம்மை அண்டி அவரை தெரிந்து கொண்ட பிள்ளைகளை தேவன் கைவிடவும் மாட்டார். இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனை ஆராதிக்க வாரோம். நம்முடைய தெரிந்து கொள்ளுதலை குறித்து கவனமா இருப்போமாக. நம்முடைய தெரிந்து கொள்ளுதல் தான் நம்முடைய லக்கை நிர்ணயிக்கிறதா இருக்கிறது. ஆகவே கர்த்தரையே நமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொள்வோம். கர்த்தரையே நமக்கு பங்காக தெரிந்து கொள்வோம். அப்ப அப்பொழுது நமக்கு என்ன நடக்கும் தெரியுமா? நமக்கு நித்திய ஒரு சிறப்பான சுதந்திரம் நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. நேர்த்தியான இடங்கள்ல தான் நமக்கு பங்கு உண்டு. இப்படி சொல்லிட்டு பிறகு சங்கீதக்காரன் சொல்றாரு, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் என்ன செய்வேன்? துதிப்பேன். இப்படி நம்ம வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனைகளை தருகிறவராய் இருக்கிறார். என்றைக்கு நாம் அவரை நம்முடைய வாழ்க்கையில முதலிடத்துல வைக்கிறோமோ, அவரையே நம்முடைய சுதந்திரமாக தெரிந்து கொள்கிறோமோ, அப்பொழுது ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை தருவார். தாவீது அந்த ஆலோசனைகள்லாம் பெற்று ஆண்டவரை துதிக்கிறவராயிருந்தார். இன்னைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை நாம் உன்னிப்பாக கவனித்து அதை நம் வாழ்க்கையில கடைபிடிக்க பழகி கொள்ள வேண்டும். அதனால்தான் நம்ம நீதிமொழிகள் ஒன்னு முப்பத்தி மூணுல வாசித்தோம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதலா இருப்பான். அப்போ தேவனுக்கு செவி கொடுக்கிற பழக்கம், தாவீதுக்குரிய நல்ல பழக்கம் பாருங்க. தேவனுக்கு செவி கொடுக்கிற மனிதன், தேவனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கிற மனிதன். ஆகவே என்ன நடந்தது? தேவன் தம்முடைய நல் ஆலோசனைகளை அவருக்கு வழங்கினார். அந்த ஆலோசனைகளுக்காக தேவனை துதிக்கிறார். ஏன் தெரியுமா? அந்த ஆலோசனைகள் தான் அவருக்கு முன்னேறி செல்வதற்கான தைரியத்தையும் பலனையும் கொடுக்கிறது. அந்த ஆலோசனைகள் தான் அவருக்கு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு அது ஆற்றலையும் வேகத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு நன்றிகளையும் துதிகளையும் செலுத்த வேண்டும். நமக்கு தேவன் தம்முடைய நல்ல ஆலோசனைகளை தருகிறவா இருக்கிறார். அதனால்தான் சொல்றாரு, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ரொம்ப திட்ட நம்பிக்கை உடையவராய் இருக்கிறார். நான் கர்த்தரை எப்பொழுதும் எப்பொழுதும், ஏதோ சண்டே ஏதோ மண்டே அப்படி அல்ல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். இன்னைக்கு நாம் கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறோமா? முன்பாக வைத்திருக்கிறோமா? அப்படி வைத்திருக்கும் போது சொல்றாரு, அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில அசைதல் என்பது வராது. நம்ம திட நம்பிக்கையுடையவர்களா இருப்போம். திடகாத்திரமாய் தேவ சமூகத்துல காணப்படுவோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை எப்பொழுதுமே முன்பாக வைக்க பழகி கொள்வோம். நாம் ஒரு நாளும் அசைக்கப்படுவது ஏன் தெரியுமா? கர்த்தரை நம்ம முன்னாடி வைக்கும் பொழுது நாம் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையை குறித்து கவனமா இருப்போம். நம்ம எப்படிப்பட்டவர்களா இருப்போம் தெரியுமா? நாம் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குன்னு பிரயாசங்கள் எடுப்போம். கர்த்தரை எந்த மனிதன் தனக்கு முன்பாக வைத்திருக்கிறானோ அவன் பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறவனாயிருப்பான். எப்படி சொல்கிறேன்? பதினைந்தாம் சங்கீதம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை கவனிங்க. உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. அப்ப முதலாவது யார் கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருக்கிறார்களோ அவங்க எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக ஜீவிப்பாங்க. அவங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு கர்த்தருக்குரிய அந்த பயம் இருக்கும், பரிசுத்தத்தை வாஞ்சிப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் தேவனை துக்கப்படுத்தணும்னு எண்ணம் உடையவர்களா இருக்கவே மாட்டாங்க. அப்போ இப்படிப்பட்டவர்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. இரண்டாவதாக கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிறோம் எதை நாடி இருக்கிறாங்க? எப்பவுமே கர்த்தருடைய தயவையும் அனுகிரகத்தையும் நாடிக்கொண்டே இருக்கிறாங்க. வாசிக்கலாம் சங்கீதம் இருபத்தி ஒன்னு ஏழு. ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். இப்ப கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம், அப்போ நம்ம முன்னாடி வச்சிருக்கிறோம். அப்போ அவருடைய தயவு, அவருடைய அனுகிரகம் நமக்கு இருந்தா நம்ம ஒரு நாளும் அசைக்கப்பட போறதே இல்லை. இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபைகளுக்காக அதிகமாக கெஞ்சுங்கள். ஆண்டவரே, உம்முடைய அனுகிரகம், உம்முடைய தயவு எனக்கு வேண்டும். கர்த்தரை நம்பி இருந்தா நிச்சயம் அவர் தம்முடைய கிருபையை நமக்கு அருளுகிறவராய் இருக்கிறார். அப்போ நாம் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. இதே காரியத்தை தான் நீங்க இது ஒரு இது தாவீது தன்னுடைய வாழ்க்கையில சொன்னாலும் இது தீர்க்க தரிசனமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. இங்கே கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லை. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு சங்கீதம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே பிதாவை தனக்கு முன்பாக வைத்திருந்தார். ஆகவே அவர் ஒரு நாளும் எத்தனையோ பாடுகள், சிலுவையின் அந்த கோர பாடுகளை சகிக்கும் போதும் அவர் அசைக்கப்படவே இல்லை, அசைக்கப்படவே இல்லை. இப்படி சொல்லிட்டு பாருங்க, அடுத்தது என்ன சொல்றாரு? ஆகையால் இப்படி நம்ம தேவனை முன்பாக வச்சு அவர் நம்முடைய வலது பாசத்துல இருந்தா நம்ம அசைக்கப்படுவதில்லை. அப்ப என்ன நடக்கும்? ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோட தங்கி இருக்கும், தங்கி இருக்கும். அப்போ ஒரு பெரிய சந்தோஷம். தேவன் நமக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அடுத்த ஒரு காரியம் என்ன? என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவான்களின் அழிவை காண ஒட்டீர். அப்ப நமக்கு நித்திய ஒரு வாழ்வு உண்டு. மறந்துடாதீங்க. கர்த்தரை நாம் நம்பி கர்த்தரே ஆராதிக்கும் பொழுது நமக்கு இந்த உலகம் ஒரு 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 யாத்திரை, விசுவாச யாத்திரை, அவ்வளவுதான். இந்த விசுவாச யாத்திரைக்கு அப்புறமா எங்க நம்ம போய் சேரணும்? நித்திய வீட்டுக்கு போய் சேரணும் இல்லையா? பரலோகம் தான் நம்முடைய நித்திய வீடு. ஆகவேதான் சொல்றார், என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானின் அழிவை காண ஒட்டீர். நமக்கு அழிவு இல்லை.
ஏன்னா நாம் ஆண்டவரை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது, நாம் பரிசுத்தவான்களா இருக்கிறோம். ஆகவே நமக்கு நித்திய வீடு உண்டு. என் ஆத்மாவை பாதாள. இதே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்பொழுது அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து இந்த ஆஹ், பேதுரு பேசும்பொழுது இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் நமக்காக பாடுகள் பட்டார், சிலுவையில மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனா மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு வி- பிதாவின் வலது பார்சத்திலே அவர் வீற்றுக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக சொல்றார் பாருங்க, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அப்ப ஜீவ மார்க்கத்தை ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். இந்த காலவேளையில ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஜீவ மார்க்கத்தை, என்ன மார்க்கம் அது? ஜீவ மார்க்கம், மரண மார்க்கம் இல்ல, ஜீவ மார்க்கம். தேவனை அண்டி கொண்டு கொண்ட பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் அழிவு இல்லை, ஒரு நாளும் மரணம் இல்லை. இந்த உலகத்துல இருக்க மரணத்துக்கு பிறகு கூட ஒரு நித்திய வாழ்வு உண்டு. ஆகவேதான் சொல்றார், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்துல பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இங்க ரெண்டு வார்த்தைகள் மிக அற்புதமான வார்த்தைகள். சங்கீதக்காரன் சொல்றது பரிபூர்ண ஆனந்தம், ரெண்டாவது நித்திய பேரின்பம். நம்ம ஆண்டவர் கொடுத்தா சும்மா கொடுக்க மாட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன். நம்ம ஆண்டவர் கொடுத்தா பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை தருவார், பரிபூர்ணமான ஜீவனை தருவார். இங்க சொல்லப்படுறது ஜீவ மார்க்கத்தை நமக்கு தெரிவிக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய சமூகத்திலே நம்மை வைத்து என்ன செய்யறாரு? பரிபூர்ண ஆனந்தத்தை தருகிறவராயிருக்கிறார். பரிபூர்ண ஆனந்தம் மட்டும் இல்லைங்க, நித்திய பேரின்பம், எவர்லாஸ்டிங், எப்பொழுதுமே நித்திய நித்திய காலமாக இருக்கக்கூடிய ஒரு பேரின்பம். இந்த உலகத்துல இருக்க இன்பம் எல்லாம் கொஞ்ச நாள், ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்காது. அது அந்த இன்பங்கள் கடந்து போயிடும். ஆனா தேவன் கொடுக்கிற இன்பத்துக்கு பேரு நித்திய பேரின்பம். எனக்கு தேவன் தாமே நமக்கு அந்த கிருபைகளை தருவாராக. இந்த சங்கீதத்தின் வாயிலாக ஆண்டவரை துதியுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சபைக்கு தலையாயிருக்கிறார். அவரே இந்த உலகத்துல இருந்த பொழுது பாடுகளை சகித்து சிலுவையிலே மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நீர்தான் என் உயிர்த்தெழுதலும் என் ஜீவனுமாய் இருக்கிறீர். என்னை நீர் கடைசி பரியந்தம் நடத்தி செல்வீர். உம்முடைய சமூகத்துல வைத்து எனக்கு நல்ல பரிபூர்ண ஒரு ஆனந்தமும் நித்திய பேரின்பத்தையும் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை எல்லாம் நம்ம ஆராதிக்கலாமா?